வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரகசிய போலீஸ் 115 படத்திலிருந்து மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த ஒரு அருமையான பாடல்.
ஆஹா, என்ன பொருத்தம் நம்ம.
இதன் அடுத்த பகுதியிலும் இருவரது நடிப்பும் மிகவும் அருமையாக இருக்கும்.
காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுப.
பாடல் வரிகளை கூட நகைச்சுவை உணர்வுடன் எழுதியிருக்கிறார் பாடல் ஆசிரியர்.
கல்யாண பந்தல் கட்டி போடட்டும் மேடை கட்டி கொண்டாடட்டும்.
இந்த இடத்திலும் கலைச்செல்வி தமது நடிப்பை மிகவும் நன்றாகவே செய்திருப்பார்.
நாட்டியமாடட்டும் நாடக பாவை, நான் அதை பார்க்க.
பாடலின் தொடர்ச்சி வரிகளிலும் முத்திரை பதித்திருக்கும் பி. சுசீலா.
என்ன பொருத்தம் நம்ம.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்த.